விஜயோடைய The Greatest of All Time release ஆகி இன்னையோட 20 நாட்கள் ஆகுது. இந்த வீடியோவில் தி கோட் படத்தோட 18 டேஸ்க்கான உலக வசூலை விவரமாக பார்த்துருவோம். தமிழகத்தில் 213.10 crore collect பண்ணியிருக்கு. தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் தேர்ட் ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை செட் பண்ணியிருக்கு. தமிழகத்தில் The Greatest of All Time ஒரு பிக் பிளாக் பஸ்டர் மூவி. ஓவர்சீஸில் 157.75 crore collect பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ் பாக்ஸ் ஆஃபீஸில் ஃபிஃப்த் ஹையஸ்ட் தமிழ் கிராசர் ரெக்கார்டை செட் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் The Greatest of All Time ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. கர்நாடகாவில் 27.30 crore collect பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் ஃபிஃப்த் ஹையஸ்ட் தமிழ் கிராசர் ரெக்கார்டை செட் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் The Greatest of All Time ஒரு super hit movie. Rest of இந்தியாவில் 26.25 crore collect பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா பாக்ஸ் ஆஃபீஸில் சிக்ஸ்த் ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை செட் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் The Greatest of All Time ஒரு சூப்பர் ஹிட் மூவி. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாவில் 13.10 crore collect பண்ணியிருக்கு. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா பாக்ஸ் ஆஃபீஸில் டாப் 10 லிஸ்ட்டுக்குள்ள The Greatest of All Time நுழையில. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாவில் The Greatest of All Time ஒரு ஃப்ளாப் மூவி. கேரளாவில் 12.95 crore collect பண்ணியிருக்கு. கேரளா பாக்ஸ் ஆஃபீஸில் டாப் 10 லிஸ்ட்டுக்குள்ள The Greatest of All Time நுழையில. கேரளாவில் The Greatest of All Time ஒரு டிசாஸ்டர் மூவி. மொத்தமாக 18 டேஸில் உலக அளவில் 450.45 crore The Greatest of All Time வசூல் பண்ணியிருக்கு. தமிழ்நாடு அண்ட் ஓவர்சீஸ் தவிர மற்ற எல்லா ரீஜன்லையும் இந்த படத்தோடைய தேட்ரிக்கல் ரன் ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது. தமிழ் சினிமாவில் 450 crore கலெக்ஷனை ரீச் பண்ண fifth Tamil movie The Greatest of All Time தான். 20வது நாளான இன்னைக்கு சென்னை ரீஜனில் 217 ஷோஸ் இந்த படத்துக்கு ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒரு ஷோ கூட ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இல்லை. ஃபைனலாக இந்த படம் எவ்வளோ கலெக்ஷனை உலக அளவில் ரீச் பண்ண போகுதுன்ற உங்கள் கெஸ்ஸை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.